Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. தெரியுது பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்க. பெரிய வெட்டிலேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூமி தெரியுது பாருங்க, நல்லா செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க ரோடு பேஸு. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு டு நானூறு அடி வருங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊரை தொட்ட மாதிரி இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. மண் நல்ல மண். பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னங்கன்றுங்க. அந்த லாஸ்ட்டில் தென்னை மரம். ஃப்ரண்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு பேஸு ஸ்கொயராக சமசதுரமாக வருங்க. இதுமோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி நாலு லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கரா இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கம்பெனி கட்டுறக்கு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோன் பர்பஸ்ஸு, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான லேண்டுங்க. கிரவுண்டு வாட்டர் இங்கே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, லேண்டு ஃபுல்லாக ரோடுங்க, ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பேப்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பக்காவாக தெளிவான பே பேப்பராக இருக்குதுங்க. சிங்கிள் கையெழுத்துங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. வாஸ்து முறைப்படி லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாமுங்க. ஃபுல்லாக வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை ஒரு ஏழு ஏக்கர் எட்டு ஏக்கர் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு அவங்க வந்து பிரித்து தர்றாங்க. அதனால் வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம வாங்கிக்கலாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி.